சங்கீதம் 91:3. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை சகல விதமான பிசாசனுடைய கண்ணிகளுக்கும் ஆண்டவரே விலக்கி காத்து கொள்ளும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, ஐயா, மனுஷனை ஆண்டவரே பாழாக்குகிற சகல விதமான கொள்ளை நோய்களுக்கும் ஆண்டவரே, சகல விதமான தீமையை உண்டாக்குகிற நோய்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்து கொள்ளும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்மாலே எல்லாம் கூடும். நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் அப்படி தப்புவிக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.